இந்த ஊர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஊர் அப்படின்னு நான் என்னளவு நான் கருதுறேன். ஏன்னா பே தூரன், பெரியசாமி தூரன் பிறந்த, அவர் வளர்ந்த மண் இது. அவர் தமிழிசையில் மிகப்பெரிய ஆளுமை, பல்வேறு நூல்கள் எழுதியிருக்கிறார் என்று கொண்டாடப்பட்டுட்டே இருக்காங்க. அதுவும் கொண்டாடப்பட வேண்டிய மிக முக்கியமான ஆளுமை. அதை விடவும் எங்களுக்கு ரொம்ப பிடித்தது அவர் குழந்தைகளுக்காக எழுதியிருக்கிறார். குழந்தைகளுக்காக எழுதுறது வந்து வெறுமனே கிளி, காக்கா, காடு இதை வச்சுட்டு மட்டும் எழுதுறது இல்லை. அந்த போக்குல இருந்து எப்பவும் மாறி வந்துட்டோம். இப்போ வந்து புது புது விஷயங்கள்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இப்ப இந்த கயிறு, என்னோட இந்த கயிறு புக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயத்தை பேசு. நம்ம வீட்டு குழந்தைங்க, உங்களுக்கு பையன், உங்க அப்பாவுக்கு பேரன், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு பக்கத்து வீட்டு பையன். ஒரு சினிமா எடுக்கிற தயாரிப்பாளருக்கு உங்க குழந்தை யாரு? ஒரு பொருள் தயாரிக்கிற ஒரு நிறுவனத்துக்கு உங்க குழந்தை யாரு? ஒரு சினிமா எடுக்கிற ஒரு தயாரிப்பாளருக்கு உங்க வீட்டு குழந்தை ஒரு தியேட்டர்ல ஒரு டிக்கெட்டை நிரப்ப போற ஒரு ஆள். ஒரு பபுள் கம் தயாரிக்கிற கம்பெனிக்கு அதை வாங்க போற ஒரு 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 வாடிக்கையாளர். இதுவே தன் லாபத்துக்காக சாதியையும் மதத்தையும் பயன்படுத்துற ஒருத்தவங்களுக்கு உங்க குழந்தை யார்? அவர்கள் உங்க குழந்தையை குழந்தையாக பார்க்க மாட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தனக்கு வாக்களிக்க போகிற ஒரு ஆளாக பார்ப்பாங்க. இல்ல தன் கூட நிக்கிற போற ஒரு ஆஹ் தன்னுடைய கரத்தை வலுப்படுத்துகிற ஒரு ஆளாக மாத்துவாங்க. அப்படி மாத்துறதுக்கு முயற்சி பண்ணும்போது நீங்க எப்படி உங்க குழந்தைகளை தற்காத்துக்கணுங்கிறதுக்கான ஒரு சின்ன கதை இது. சரி, தூரனோட கதைக்கு வரும். அவர் ரொம்ப முக்கியமான கதை எழுதியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கதை. ஆனா இப்ப அந்த கதை படிக்கும் போதும் இங்க அந்த புத்தகம் இருக்கு, மஞ்சள் முட்டைன்னு ஒரு புத்தகம், அந்த புத்தகத்துல இருக்கு. இப்பவும் அந்த கதை வந்து அவ்வளோ உயிர்ப்போடு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஒரு ஒரு கிராமம், கிராமத்துல வந்து எல்லாம் கூட்டு குடும்பமா இருப்பாங்க இல்லையா? அது ஒரு பையன் வந்து வீட்டுக்கு வரும்போது இருமிக்கிட்டு தும்மிக்கிட்டு வரான். அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டு என்னடா அது ஒரு மாதிரி இருமலா இருக்கு, தும்மலா இருக்குன்னு சொல்றான். சளி பிடிச்சிருச்சு, காய்ச்சல் மாதிரி வர ஆரம்பிச்சு. வந்தோடனே நீங்க இப்படியே இருந்தா எல்லாருக்கும் பரப்பி விட்டுருவேடா அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் பரப்ப மாட்டேன், நான் வெந்நீர் மட்டும் குடிச்சுக்கிறேன்னு சொல்றான். அடுத்த நாள் பார்த்தா கூடவே இருந்த அவன் தம்பிக்கும் அந்த இருமல் தும்மல் வந்துச்சு. ஆஹா, இது சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு மாடியில ரெண்டு பேருக்கும் தனியா ஒரு ரூம்ல போட்டு பூட்டி, உங்களுக்கு எல்லாமே இங்க வரும், பிரெட்டு கிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டாங்க. இந்த பிரெட்டை வச்சுட்டு நீங்க நாலு நாள் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிரெட்டு ஜாம் எல்லாத்தையும் போட்டு உள்ளார போட்டு அவங்களுக்கு பூட்டிடுவாங்க. அப்பப்ப தேவையானது மட்டும் கொடுக்குறாங்க.
கொடுத்தோன்னா அவங்களுக்கு எவ்வளவு நேரம் ரெண்டு பேரும் விளையாண்டுட்டே இருப்பாங்க, போர் அடிச்சிடும். அப்ப பார்க்கும்போது அங்க பொட்டிக்குள்ளார ஒரு ரேடியோ ஒன்று கிடக்கும், பழைய ரேடியோ. அந்த பழைய ரேடியோ எடுத்து அப்படியே திருவானோம். திருவுனோடனே கர் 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 கர்னு ஒரு சத்தம் வரும். என்னமோ சத்தம் வருதா சத்தம் வருதான்னு சொல்லிட்டு திருவிட்டே இருப்பான். அந்த சேனலை மாத்திட்டே இருப்பாங்க. அப்ப ஏதோ சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கு. ஏய் ஒரு நிமிஷம், சத்தம் போடாது சத்தம் போடாது சத்தம் போடாது, என்ன ஆச்சுடா, இரு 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 ஒரு நிமிஷம் இரு. ஏதோ முக்கியமான விஷயம் வருது. என்ன விஷயம்? ஓ அப்படியா, ஐயோ ஆ என்ன பண்றது அப்படின்ட்டு காதுல வச்சுட்டே கேட்டுட்டே இருக்கான். வச்சோடனே என்னடா ஆச்சு அப்படின்னு. ஒண்ணும் இல்லை, செவ்வாய் கிரகம் இருக்கு இல்லையா, செவ்வாய் கிரகத்திலேருந்து நம்ம ஊர்ல இருந்து நெருப்பு மழை பெய்ய போதாம், நம்ம ஊருக்கு மட்டும் பெய்ய போதாம் அப்படின்னு. அது யாரு உனக்கு சொன்னா? ரேடியோல சொன்னாங்கடா அப்படின்னு. ரேடியோல எப்படா சொல்லுவாங்க? ரேடியோல தான் மழை பெய்யும்னு சொல்லுவாங்கல்ல, புயல் வர போகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல தான் செவ்வாய் கிரகத்திலிருந்து நம்ம ஊர்ல நெருப்பு மழை பெய்யறதுக்காக ஒரு இது வந்துட்டு இருக்குதா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன பண்றது, நம்ம தான் அந்த ஊரை காப்பாத்தணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டாங்க. சூப்பர்மேன் மாதிரி நம்ம தான் ஊரை காப்பாத்தணும். கதவு தட்டுறாங்க, இந்த பசங்க வெளில ஓடுறதுக்காக கதவு தட்டுறாங்கன்னு யாரும் கதவு திறக்கல. என்னடா பண்றது சொல்லி பாக்குறாங்க. இது மாதிரி ஒரு பெரிய பேப்பர், அங்கங்க நிறைய பேப்பர் கிடக்குது. அந்த பேப்பர்ல வந்து செவ்வாய் கிரகத்திலிருந்து நம்ம ஊரில் நெருப்பு மழை பெய்யப்படுவது, காப்பாற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னு கிழிச்சு அது சுருட்டி இப்படி ஒரு நூற்றுக்கணக்கான பேப்பர்ல எழுதி ஜன்னல் வழியா வெளில போடுறாங்க. போட்டு ஊர் முழுக்க பரவிடுது. பரவுனா எல்லாரும் பார்த்துட்டு இவங்க ஜன்னல்ல இருந்து போட்டாங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியும், வானத்திலேருந்து வந்துருக்குதான் நினைச்சிட்டாங்க. வானத்திலேருந்தே நம்ம ஊருக்கு ஒரு பெரிய ஆபத்தை நம்ம எப்படியாவது இதுல இருந்து தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு அவங்க வந்து ஊர் கூடி ஒரு முடிவு, என்ன பண்றதுன்னு முடிவு பண்றாங்க. இது வரைக்கும் தூரன் வந்து சாதாரணமா இந்த ஒரு கதையை கொண்டு போயிருப்பார். இதுக்கப்புறம் தான் தூரன் வந்து இந்த கதையை என்றென்றைக்குமாக இந்த கதையை வந்து உயிர்ப்போட வைக்கிற விஷயங்கள்ல கொண்டு வர்றார். அவங்கள முடிவு பண்ணப்ப எங்கடா போறது இந்த ஊரை விட்டு அப்படிங்கிறது. அப்ப அந்த ஊருக்கு வெளியில ஒரு மலை இருக்கு, மலையில ஒரு குகை இருக்கு, குகையில ஒரு குழுவினர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவர் பேர் ஒரு மலசர்னு பேர் வைக்கிறார் இவர். அந்த ஊர் அந்த ஊர்க்காரங்கெல்லாம் அந்த குழுவுல அந்த ஊருக்குள்ள வரக்கூடாது, அந்த ஊருக்கு அந்த அந்த குழு இருக்கவங்க யாரும் வந்து இங்க வந்து தண்ணி எடுக்கக்கூடாது, குளத்தை பயன்படுத்தக்கூடாது, ஊருக்குள்ள யார்ட்டையும் பேசவே கூடாது அப்படின்னு அவங்களை ஒதுக்கி அந்த குகைக்குள்ளாரே அவங்களை வாழ வச்சிடறாங்க. ஊரெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுது, நம்ம ஊர்ல நெருப்பு மழை பெய்ய போகுது, நம்ம ஒரு குகைக்குள்ளார போய் ஒளிஞ்சுக்கிட்டாதான் நம்ம பாதுகாப்பு நம்ம வந்து தப்பிக்க முடியும், நம்ம போய் அந்த குகைக்குள்ளார போய் ஒளிஞ்சுக்கலாம் அப்படின்னு. அப்பா இத்தனை வருஷமா அவங்கள போய் நம்ம ஒதுக்கி வச்சிருக்கோம், நம்ம நம்ம வந்து போனா உடனே ஒத்துப்பாங்களா, வர சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்க, போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு அரை மனசோட போறாங்க. நம்ம போனா நாங்க வந்து அங்க விட மாட்டோம், நீ உங்க ஊர்லயே இருங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சிட்டு போறாங்க. ஆனா அந்த அவங்க மலசர் குழு சேர்ந்தவங்க எல்லாம் வந்து விஷயத்தை கேள்விப்பட்டு வாங்க வாங்க எங்களோட இருங்கன்னு சொல்லி அந்த மலை அந்த குகைக்குள்ளாரே அவங்கள வாழ வைக்கிறாங்க. வாழ அவங்க ரெண்டு நாள் அங்கேயே இருக்காங்க. அவங்க சாப்பாடுலாம் அவங்களே சமைச்சு போறாங்க. இவங்க தண்ணி கொடுத்தா கொடுக்க குடிக்காம இருந்தவங்க இப்ப அவங்களே தண்ணி வாங்கி குடிக்கிறாங்க. ரெண்டு மூணு நாள் வந்துட்டு அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மனமாற்றம் நடக்குது.
மனமாற்றம் நடந்த பிறகு அப்புறம் திரும்ப ரெண்டு நாள் கழிச்சு மழையெல்லாம் என்னடா அது மழை பெய்யுது மழை பெய்யுது நெருப்பு மழை பெய்யுதுன்னாங்க, ஒன்றும் வரல அப்படின்னா. அப்புறம் மேல இந்த ரெண்டு பேர் இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்கள ஆச்சிட்டு போல மறந்த வாக்குல போயிட்டாங்க. அந்த ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, நெருப்பு மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு ஜன்னல பாக்குறாங்க, அவங்களும் காணும். மறுபடியும் ரேடியோ எடுத்து குறை குறை குறைன்னு பாக்குறான், குறை குறைன்னு சத்தம் கேட்குது. மறுபடியும் ஓ அப்படியா அப்படியா சரி சந்தோஷம் அப்படின்னு போனை இது போனை வைக்கிற மாதிரி ரேடியோ வச்சிடறான். என்னடா ஆச்சுன்னு, நம்ம ஊர்ல பெய்ய இந்த நெருப்பு மழை இருந்துச்சு இல்லையா, அது இனிமே பெய்யாதான் அப்படின்னு ரேடியோல சொன்னாங்க அப்படின்னு. அப்படியா சரி, மறுபடியும் நோட்ல அந்த இது எழுதி துண்டு துண்டு சீட்டு எடுத்து நம்ம ஊருக்கு வந்த ஆபத்து நீங்கியது, எல்லாரும் வந்து மகிழ்ச்சியா இருங்கன்னு சொல்லி சீட்டு எழுதி போட்டாங்க. அப்படியே பறவை வந்து குகை கிட்ட வருது. அவங்க பார்த்துட்டு சரி நம்ம ஊருக்கு வந்து ஆபத்து நீங்கிச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஊருக்குள்ள போயிட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்தது மாதிரி அந்த குழுவில் இருந்த மலசர் குழுவை வந்து அவங்க ஒதுக்கி வைக்காம எப்போதும் போல அவங்க ஊருக்குள்ளார அனுமதிச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னு சொல்லி தூரன் கதையை முடிக்கிறார். நீங்க வெறுமனே செவ்வாய் கிரகம் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கிற ஒரு குழு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா அது ஒரு ஒரு லேயர். அதை நீங்க யாரா நீங்க நினைச்சிட்டு படிச்சீங்களா அது ஒரு லேயர். குழந்தைங்களுக்கு அப்படி ஒரு லேயர், பெரியவங்களுக்கு இப்படி ஒரு லேயர் மாதிரியான அற்புதமான கதை எழுதிய ஒரு ஒரு எழுத்தாளர் பிறந்த ஊர் என்பதால் இந்த ஊர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு விஷயம்.